ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேன்.
காலையில் எந்திரிச்சாச்சுங்க. எந்திரிச்சு அப்படியே காஃபி குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு பசங்களுக்கு ஹார்லிக்ஸ் ஆற்றிருக்கேன். எங்களுக்கு வந்துட்டு ப்ரூ காஃபி, சூடாக காஃபி குடிக்கணும். தங்கங்களா எந்திரிச்சு வந்தோடனே ரெண்டு பேருக்குமே பாப்பாவை விட என் பையன் தான் சொல்லுவான், அம்மா பிஸ்கட் அப்படின்ட்டு. அந்த காஃபியில் அப்படி தொட்டு தொட்டு அவனுக்கு ரெண்டு பிஸ்கட் சாப்பிட்டா தான் ஒரு திருப்தியே. சின்ன பிள்ளையிலேருந்து அப்படிதான். அதனால இன்னைக்கு என்ன சொன்னான் தெரியுமா, அம்மா பால் வாங்க போகும்போது பிங்கிக்கு ஒரு பிஸ்கெட்டு எனக்கு ரெண்டு பிஸ்கெட் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு. சரிடா அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. இன்னைக்கு வெயில் வராது, இல்ல மழை வராது, வெயில் அடிக்கும்னு நினைக்கிறேன். என்ன மச்சான்?
இன்னைக்கு வெயில் அடிக்கும்.
ஆமா, ஹார்லிக்ஸ் அஞ்சு ரூபா பாக்கெட் எல்லாம் இப்போ ரொம்ப இதாக்கிட்டாங்க மச்சான், குட்டியா இருக்கு. சாப்பிடலாமா காஃபி? இனிதான் வேலை கிடக்கு, இன்னைக்கு ஃபுல்லா வேலை தான். இன்னைக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, எடனை இலை, நான் ஒரு இலை காமிச்சிருப்பேன், காமிச்சேன்னு நினைக்கிறேன். அந்த இலையை வச்சுட்டு இன்னைக்கு கொழுக்கட்டை அவிக்கணும். அந்த வாசனையே சூப்பராக இருக்கும். பிரியாணி இலை மாதிரி இருக்கும், ஆனால் பிரியாணி இலை இல்லைங்க. அது பிரியாணி இலை வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கும், இது கொஞ்சம் ரொம்ப இவ்வளோ நீளமாக இருக்கும் அந்த கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு. அது பலாப்பழத்தை வந்துட்டு போய் நம்ம தோட்டத்தில் போய் அந்த பழம் எடுத்துகிட்டு வரணும், பழுத்திருக்கு. அதை எடுத்துகிட்டு வந்து அரைச்சி இன்னைக்கு தேங்காய் பூவெல்லாம் போட்டுட்டு சூப்பரான ஒரு கொழுக்கட்டை, எடனை அப்பம்னு சொல்லுவாங்க, அது வந்து நான் அவிச்சு எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் வேற என்ன வேலை மச்சான்? வேற என்ன, இன்னைக்கு பிங்க் என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுக்கணும். சூரியநெல்லி வரைக்கும் போயிட்டு வரணும்னு ஒரு ஆசை இருக்குது, பார்க்கலாம் எப்படின்ட்டு. என்ன மச்சான்? பவர் ஹவுஸு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே வரைக்கும் போயிட்டு சும்மா ஒரு ரிலாக்ஸாக, அவ்வளோ இத்தனை நாளும் காலேஜில் போய் படிச்சுட்டு ஒரு என்ன சொல்கிறது இருந்திருப்பாங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு ரிலீஸ் இங்கே வந்துட்டு போயிட்டா ஒரு மைண்டு வந்து அப்படியே ரீசெட் ஆயிரும். அடுத்து ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கும் போது அங்கே போய் அவங்களால நல்லா எனர்ஜிக்காக படிக்க முடியும். நம்மளும் அப்படித்தானே, தோட்டம், வேலை, வீடு, கடை அப்படின்ட்டு ஓடிட்டே இருப்போம். அப்போ வந்துட்டு நம்மளுக்கும் ஒரு ரிலாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பக்கத்தில் தானே, பத்து கிலோமீட்டர் இருக்குமா மச்சான்?
பத்து கிலோமீட்டருக்கு.
பத்து கிலோமீட்டர் அங்கே வரைக்கும் போயிட்டு அப்படியே சமைச்சு சா எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னாலாம் ஆசை இருக்குது, எப்படின்னு பார்க்கலாம். ஆனால் அங்கே போய் நம்ம சமைச்சு கொண்டு போய் சாப்பிட்றத வந்துட்டு இது அதை விட நல்லாயிருக்கும். அங்கே ரோட்டு கடையில் வாங்கி ஒரு நூடுல்ஸு, நூடுல்ஸ் எல்லாம் வீட்டில் அதிகமாக பண்ண மாட்டோம். என் பையனுக்கு பிடிக்கும், எப்பயாவது ஒரு ரேராக தான் அவன் செய்வான். அந்த மாதிரி நூடுல்ஸு, சோளம், ஸ்வீட் கார்ன் வந்து அவிச்சு மிளகா, உப்பு, லெமன் எல்லாம் புளிஞ்சு அப்படி கொடுப்பாங்க. அதுவுமே செம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்புறம் என்னது ப்ரெட் ஆம்லேட்டு, இது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அவன் அது வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படி கொஞ்சம் உட்காந்து இருந்துட்டு அதை என்ஜாய் பண்ணிட்டு வர வேண்டியதான்.
எப்படிடா தங்கமே செல்லக்குட்டி, ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உனக்கு.
ഞാൻ മിഠായി തന്നെ രാവിലെ പാൽച്ചായ പാൽ പോയി മേടിച്ചോണ്ട് വന്ന്.
மச்சான் பொறுங்க, நான் இங்கே எடுத்துட்டு இருக்கேன்ல. பிஸ்கெட் பிஸ்கெட் கா ஹார்லிக்ஸ்டா இன்னைக்கு உங்களுக்கு. இன்னைக்கு ப்ரூ போடலை, நல்லா இருக்கா? ஆ சரி சாப்பிடுங்க. இன்னைக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு வந்துட்டு நேந்திரங்காய் அவிச்சாச்சுங்க. சூப்பராக இருக்குது. அப்படியே நல்லா நம்ம தோட்டத்துக்காய்ங்க. அது வந்து நல்லா வெந்து வெடிச்சு வந்திருக்கா. இதை அவிச்சதை தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இது கூட வந்துட்டு ஒரு கிளாஸ் பால், ஒரு முட்டை, அவ்வளோதான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. என்னங்க மச்சான் தட்டெல்லாம் தூக்கிட்டு நிற்கிறீங்க? எடுத்து வைங்க, எடுத்து வைங்க. ஆ மச்சான் எனக்கு இதை பார்க்கவும் பசி வந்துருச்சா? சூடாறணும், எடுத்து வைங்க.
இப்படி பாத்திரத்தில் எடுத்து வச்சுச்சுன்னா சூடாறிடும்.
ஆமாம், ஆவி பறக்க பறக்க சூப்பராக இருக்குது.
ம்.
ஆனால் டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. அந்த நேந்திரம் பழம் வந்து ரொம்ப கனிஞ்ச பழமாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் இதாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும்.
ஆவி நல்லா பறக்குதா?
ஆமாம், ரொம்ப பழுத்த கனிஞ்ச பழமாக இருந்தால் பழப்போலி போடுவாங்கள்ல, அதுக்கு நல்லாயிருக்கும். காலையில் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். கரண்ட் வேறு போயிடுச்சுங்க. இந்த காலையிலே என்னப்பா வெயிலுக்கு கரண்ட் போயிடுச்சுன்னு தெரியல. நேந்திரங்காய் முட்டை மச்சான் சாப்பிட தொடங்கி விட்டார்.
ஏத்தப்பழம் சாப்பிடுது,
ஆமாம், சாப்பிடுங்க.
நல்லா டேஸ்டாக இருக்கும்.
இது சாப்பிட்டுட்டு நம்ம தோட்டத்துக்கு போவோம். சூடாக இருக்கு, ரொம்ப சூடாக இருக்கு. ஆ
തണുപ്പ് ചൂട് നല്ലതാ.
ம் இப்போ குளிர் இல்லை இல்லை அழகி.
തണുപ്പിന് ചൂട് നല്ലതാ.
டேய் வாடா.
വാടാ.
சூடா
ഇത് യൂസ് ചെയ്യാൻ
ரொம்ப சூடாக இருக்கு, அதனால இப்படி ஆற வச்சிருவோம் அப்படின்ட்டு. இன்னைக்கு என்னன்னு தெரியலையே ஜோ, கரண்ட் போயிடுச்சே, என்ன பண்ண?
அஜோக்கு ஸ்கூல் இல்லை, அதனால.
அப்படியா?
പവർ ബാങ്ക് ചാർജ് ഇല്ല.
ஆமாம், ஒரு ஆசையாக பவர் பேங்க் வாங்கி வச்சு அதை சார்ஜ் போட மறந்துட்டோங்க. நம்ம யூஸ் பண்ணது இல்லையா, அதனால அவ்வளோவா நம்மளுக்கு தெரியாமல் போச்சு.
ചാർജ് ഉണ്ട് വൺ പെർസെൻറ്റേജ് അല്ല വൺ പോയിന്റ്.
ம் ஒன் பாயிண்ட். சரி பா சாப்பிடலாம்.
ഒരു ഫുൾ ഫുൾ കുത്തിടാ വേണ്ട.
நல்லாக்கா? இந்த ரோட்டோரத்தில் இந்த வாசல்ல எல்லாம் உட்காந்து சாப்பிடணும்னு ஆசை. வண்டி அங்கிட்டும் இங்கிட்டும் பொழுதன்னைக்கு போகும், மெயின் ரோடு இல்லையா, அதனால கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும்ல, அதனால தான் உட்கார முடியறது இல்லை.
தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. தோட்டத்துக்கு வந்து ஒரு பலாப்பழம் பழுத்திருக்கு, அதை அப்படி எடுத்துக்கிட்டே போகலாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்துட்டு என்ன சொல்றது, எடனா சூப்பரா இருக்கும். ம் அதுதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. கொஞ்சம் வெயில் அடிக்குது, அதனால கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குங்க இப்போதைக்கு. திங்கக்கிழமை இருந்து மழை வரும் அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்த திங்கக்கிழமை இருந்து மழை காலம் மறுபடியும் ஆரம்பமாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எப்படின்ட்டு. அது வரைக்கும் முடிஞ்ச அளவுல வேலையெல்லாம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பலாக்காய் எடுத்து பறிக்க வந்தா இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் முள்ளு விரிஞ்சிருக்கு. முத்திருச்சான்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் ஆகணுங்க. இன்னொரு பத்து நாள் கழிச்சு இதெல்லாம் பழுத்துரும். இது வந்து இனி ஒரு ஒரு மாசம் ஆகும். இதெல்லாம் இன்னும் ரெண்டு மாசம் கூட ஆகலாம். என்ன மச்சான்? இது வந்து கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
அது அடுத்த மாதத்துல பறிக்கலாம், ஒரு மாதத்தில்
ஒரு பத்து நாள் இடைவிட்டு பழம். நிறைய உறவுகள் வந்து சொல்லியிருந்தீங்க, பழத்தை பலாப்பழம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வச்சுட்டு மிச்சத்தை கொடுங்கப்பா அப்படின்ட்டு. ஆஹ் கூலப்பழம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, வரிக்கப்பழம் அப்படிங்கிறதும் இருக்கு. அந்த வரிக்கை அப்படிங்கிறது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சிம்பிளா ஒரு நாலு காய் அஞ்சு காய் அந்த மாதிரி தான் காய்க்கிறாங்க. ஆஹ் கூழ அப்படிங்கிறவங்க வந்து தான் மரம் இங்க இருந்து மேல வரைக்கும் அப்படியே காய்ச்சிடுறாங்க. அது வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆஹ் முத்துனது காய் இருக்கும் பாத்தீங்களா, அந்த டயத்துல வந்து அதை நல்லா மசால் போட்டு அவிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பழுத்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் அந்த பால் அதாவது அரைச்சி எடுத்து கொழுக்கட்டை பண்ண மட்டும்தான் யூஸ் ஆகுது. இல்லாட்டி நல்லா அல்வா மாதிரி எடுத்து வச்சுக்கலாம் அந்த மாதிரி. மற்றபடி சாப்பிட்றதுக்கு செட் ஆகாது. கூழப்பழம் வந்து அப்படியே நூல் மாதிரி இருக்கும். இங்கே போய் சிக்கிக்கிருச்சுன்னா அவ்வளோ விக்கிக்கிருவோம், சாப்பிட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோவா யாருக்கும் பிடிக்காது. அதனாலதான் அந்த மாதிரி காயெல்லாம் ரிமூவ் பண்றது. அப்புறம் ஒரு வகையில நீங்க கேட்டிருந்தீங்க, இதை வேலையில கொடுக்கலாம் இல்லையா அப்படின்ட்டு. நம்ம கொடுக்குறவங்ககிட்ட கேட்டிருந்தோம். இப்போ எல்லாத்தோடையும் போன வருஷம்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோவில், நம்ம அதை ஃப்ரீயாவே கொடுத்து விட்டுட்டோம், காசு எதுவுமே வாங்கல. அப்ப இந்த தடவையும் அந்த மாதிரி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அவங்ககிட்ட கேட்டதுக்கு இப்ப வேணாம் அப்படிங்கிறாங்க. ரெண்டு மாசம் ஆகட்டும் அப்படிங்கிறாங்க, அப்பதான் சீசன் ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு. அது வரைக்கும் நம்ம இங்க வச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா. இது வந்து பழுத்து அப்படியே மேல இருந்து கீழே விழுவாங்க. அந்த இடத்துல ஃபுல்லா ஈ மிச்சு ரொம்ப இதாயிரும். வேலை செய்யற காடு அப்படிங்கிறனால வேலைக்கு வர்றவங்களும் சங்கடப்படுவாங்க, இதுல எப்படி காய் எடுக்கிறது அப்படிம்பாங்க. அதனாலதான் நம்ம இதெல்லாம் முன்னாடி கண்டுதான் ஒவ்வொரு வேலையா அப்படி வர்றது. வேணாம் அப்படின்னு நினைச்சு வேஸ்டா வெட்டி போடுறது இல்லை. அந்த தகுந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அதை வச்சுக்கிறது, அதுக்கு தகுந்த மாதிரி இல்லை அப்படின்னா ரிமூவ் பண்ணிடுறது, அவ்வளவுதான். அச்சில் அப்படின்னா அதுக்கு என்ன சொல்றது, புழு. இந்த வலுவலுன்னு இருக்கும் பாத்தீங்களா, அந்த புழு வருதுங்க இப்ப ஏழை செடிக்கெல்லாம். அதான் பாதுகாப்பா இருக்கணும் அதுக்கு. நீ அடுத்து அதுக்கு பராமரிப்பு பண்ணணும். இது ரொம்ப பழுத்துருச்சு மச்சான், இதை எடுத்துட்டு போயிருவோமா?
எடுத்துகிட்டு போயிடலாம்.
அவிக்கிறதுக்கு
அதுக்கு அவிக்கிறதுக்கு அந்த மரத்தஞ்சு விட்டு போட்டுருக்கு
சரி போலாமா?
போகலாம்.
யா நீங்க எடுத்துக்கிறீங்களா?
ம்.
ரொம்ப வெயில் வந்த மாதிரி இருக்கு. என்ன மச்சான், உள்ள வெளிச்சமா இருக்கு.
ம் வெயில்.
இனிதான் வேலை இருக்கு, இதெல்லாம் அவுத்து விடணும். ஆ? போலாமா?
போலாமே.
வாங்க போலாம். சரி வாங்க மக்களே, வீட்டுக்கு போலாம். பெலாக்கா சமையல் உறவுகள் கேட்டிருந்தீங்க, பெலாக்கா கேரளா டிஷ்ல பண்ணி கொடுங்க பெலாக்காவை வச்சு அப்படின்னு. கண்டிப்பா பண்ணி தரேன். அதாவது தொலியை வந்து நம்ம நல்லா சீவி எடுத்துட்டோங்க. அப்படியே இப்படி சீவினா போயிடும். இப்படி எடுத்துக்கிறணும். கையில எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. தண்ணியில கழுவுனாவே அந்த பால் போயிடும். இப்படி இதை கட் பண்ணிக்கிறணுங்க. இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறணும். விதையெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. இந்த தசைப்பகுதி இருந்தா தான் அந்த காய் டேஸ்டா இருக்கும். இனி வந்து இப்படி கட் பண்ணிக்கிடுவோமா? நம்ம எப்படி பொடிசா கட் பண்ண போறோமா, கொஞ்சம் பெருசாவா அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பிங்கி பாப்பாவுக்கு நல்லா ஃபீவர். ஹாஸ்பிட்டல் போயிட்டு மருந்தெல்லாம் வாங்கிட்டு இப்பதான் வந்தோம். காலையில ஏழு மணிக்கு போயிட்டு இங்க வர இப்ப பத்தரை, பத்தரை ஆச்சு இல்லை மச்சான்?
திரையாச்சு.
கரெக்டா மதிய சமையலுக்கு கரெக்டா இருக்கும். ச சமைச்சு முடிக்க அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சுங்க. இவ்வளவுதான். இதை வந்து இந்த உள்ள இருக்கிற இந்த பகுதியுமே அப்படி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோமா? அவ்வளோ அப்படியே கையில பால் ஒட்டாம அழகா வந்து ரிமூவ் ஆயிரும். பாத்தீங்களாவே உங்களுக்கு தெரியுதா? இப்படிதான் இது கட் பண்றது. இது வந்து இப்ப என்ன பண்ண மச்சான், குழம்பா வைக்கவா பொரியல் பண்ணவா?
குழம்பு வைக்கலாம்,
குழம்பு வைக்கவா இல்ல பொரியல் பண்ணவா?
ஏதாச்சும் பண்ணலாம்.
சரி, இதை வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கிடுவோம். குழம்புனாலும் ஓகே, பொரியல்னாலும் அப்படியே போட்டு கொஞ்சம் பிசைஞ்சு அம்மியில வச்சு நச்சு எடுத்தாவே பொரியல் பண்ணிக்கலாம். எப்படி
கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. என்னப்பா திடீர்னு வாய்ஸ் ஓவர் கொடுக்குற அப்படின்னு பார்ப்பீங்க. பக்கத்து தோட்டத்தில் வேலை பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு நம்ம பேசுகிறப்ப அவங்க வே சத்தம் பயங்கரமாக இருக்குங்க. அதனால தான் நான் வாய்ஸ் கொடுக்குறேன். பெலாக்கா வந்துட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சம் மொள மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து கொஞ்சம் மொள தண்ணி விட்டு அப்படியே நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இது வந்து மூணாக பிரிச்சுக்கிருவோம். என்னப்பா என்ன தான் பண்ண போகிற அப்படின்னு பார்க்குறீங்களா? இது சமைக்கும் போது தானே நம்மளுக்கு ஒவ்வொரு ஐடியா வரும். அதாவது கொஞ்சமாக எடுத்து ஃப்ரை, அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டுக்கிருவோம். கொஞ்சத்தை வந்துட்டு இங்கே கேரளா ஸ்டைலில் இடித்து ஒலத்திது அப்படிங்கிற மாதிரி நல்லா பொரியல் மாதிரி பண்ணிக்கிருவோம். கொஞ்சம் எடுத்து சாம்பார் வச்சுக்கிறோம் அப்படின்ட்டு தாங்க மூணாக பிரிச்சுட்டேன். பருப்பு, தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாமே சேர்த்து நல்லா சூப்பராக வேக வச்சு எடுத்திருந்தேன். அது கூட வேக வச்ச பலாக்காவை சேர்த்து ஒரு கொஞ்சம் மொளை கொதிக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேங்க.
அடுத்து வந்து நம்ம தாளித்து ஊற்றணும். அதுக்கு முன்னாடியேவும் இந்த பெலாக்கை எடுத்திருந்தேன்ல பொரியலுக்கு, இதை வந்து அம்மியில் வச்சு இந்த மாதிரி நச்செடுக்கணுங்க. என்னப்பா நீ அம்மியில் வச்சு அரைக்கிற அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இப்படி அப்படியே கொஞ்சம் நசுக்கி நசுக்கி எடுத்தால் ஒன்று ரெண்டா ஒன்று ரெண்டா அந்த மாதிரி வந்துடும். ஏற்கனவே வெந்திருக்கு, அதனால இப்படி நசுக்குனா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்களேன், நம்ம வந்து கையில் அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி எடுப்போம்ல, அதே மாதிரி வந்துருச்சா? அவ்வளவுதாங்க. இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இதுக்கு வந்துட்டு நம்ம எப்பயும் போல் வெங்காயம், காஞ்ச மிளகா, கடுகு உளுந்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கிருவோமுங்க. இதுக்கு வந்துட்டு மெயினாக என்னன்னு தெரியுமா? இந்த பெப்பரு, பூண்டு இதெல்லாம் போட்டு தான் ரெடி பண்ணணும். அதை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து சாம்பாருக்கு முதல்ல தாளித்து ஊற்றிட்டோம்னா அந்த வேலை முடிஞ்சிரும் இல்லையா? கடுகு, வெங்காயம், காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டு மி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் போல் சாம்பார் மசாலா இது மட்டும் சேர்த்து அந்த எண்ணெயிலே தாளிக்கிற எண்ணெயிலே போட்டு ரெ கொஞ்சம் நேரம் சூடு பண்ணணுங்க. நல்லா சுருண்டு வந்துடும் அந்த எண்ணெயிலேவும். அப்போ வந்து தூக்கி இதில் ஊற்றிடுவோம். ஊற்றுனோம்னு வச்சுக்கோங்க, நல்லா கம கம கமன்னு வாசமும் இருக்கும், குழம்பு வேறு லெவலாக இருக்குமுங்க. சிம்பிளாக தானேப்பா இருக்குது, நீ வேறு எந்த காயுமே சேர்க்கலையே அப்படிம்பீங்க. ஆமாங்க, பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, அது கூட வேக வச்ச பலாக்காய், அவ்வளோதான். சிம்பிளான சாம்பார் ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து அந்த ஒலத்திதுன்னு சொல்லுவாங்களா பொரியல், அதுக்கு தாங்க. பெரிய கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அது கூடயே வந்துட்டு இந்த மிளகாவை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி அந்த அதையுமே சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். மெயினாக வந்துட்டு சீரகம், மிளகு, பூண்டு இதை வந்து நல்லா அம்மியில் இடித்து எடுத்துகிட்டு வந்து அதையுமே சேர்த்துக்கிறணுங்க. இப்பயே வாசம் வேறு லெவலாக இருக்குமுங்க. இதெல்லாம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறணும். அடுத்து நம்ம இடித்து வச்சுருக்கிற அந்த பலாக்காவையும் தூக்கி அதில் போட்டுட்டு உப்பு இருக்கான்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. உப்பு இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்படியே நல்லா கிண்டி விட்டுறணுமுங்க. மூடி வைக்க வேண்டாம். திறந்து வச்சேவும் அந்த தண்ணியெல்லாம் வற்றி அப்படியே நல்லா அது ரெடியாகி வரும், சுருண்டு வரும் பார்த்தீங்களா? அந்த டயத்தில் வந்துட்டு கொஞ்சம் போல் தேங்காய் பூவு, இந்த தேங்காய் பூவையும் வந்துட்டு நம்ம அம்மியில் வந்து ஒரு ஒரு நசுக்கு நசுக்கி போடலாம். நான் வந்து அப்படியே தான் போடுறேன். இப்படி போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூண்டு, வெங்காயம், மெ மிளகு, அப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை, அந்த தேங்காய் இதெல்லாமே போட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி நீங்கள் சேர்த்தாலும் சூப்பராகவே இருக்கும். நான் செய்கிறது சிம்பிளாக எனக்கு அப்போ எப்போ எப்படி தோணுதோ அந்த மாதிரி சமையல் சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கணும், அந்த மாதிரி தாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவும் போட்டு எடுத்தாச்சுங்க. இன்றைக்கி சமையல் பிரமாதமாக இருந்துச்சு. வெஜிடேரியன் தாங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. இவ்வளோ டேஸ்ட்டாக இந்த பெலாக்காவில் மூணு டிஷ்ஷு நம்ம பண்ணி இன்றைக்கி சாப்பிட்டுட்டோம். பாப்பா குட்டிக்கு நல்லா காய்ச்சலுங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை போக வேண்டியவங்க, ஆனால் இனி ரெண்டு மூணு நாளைக்கு விட வேண்டாம் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. பாருங்களேன் எப்படி இருக்கான்னு. எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு, நொய்யின்னு ஆகி போயிட்டாப்பா அந்த காய்ச்சல் வரவுமேவும். சரிங்க மக்களே, இன்றைக்கி நம்மளுடைய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே. நிறைய உறவுகள் வந்து புதுசாக வந்திருக்கீங்க. நம்ம பழைய உறவுகளுக்கும் புது உறவுகளுக்கு எல்லாருக்குமே என்கிட்ட கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். சரிங்களா? நன்றி உறவுகளே, பாய்.